வணக்கம், இது Anbudan Nigitha சேனல். இன்றைக்கி வந்து கறி மசால் தோசையும் அப்புறம் வந்து ராகி களி செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து வெந்தய தொகையல் அரைச்சிருக்கேன். அதுதான் இது எல்லாமே வந்து ஒரு சின்ன vlog மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் எழுதி அனுப்புங்க. வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கறி மசால் தோசை செய்கிறது அதுக்கு முன்னாடி அந்த தோ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அதில் உள்ள இன்க்ரீடியண்ட்லாம் பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. சரி வீட்டில் ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன், நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுதான் வெ வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டேன். கேரட்டு, குடமிளகாய் எல்லாமே ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதுதான் வந்து உருளைக்கிழங்கு வேணால் இன்னும் இன்னும் ஒன்று வேணாலும் எடுத்துக்கலாம் நமக்கு. அப்புறம் காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, பட்டாணி, இந்த மாதிரி எந்த இந்த மாதிரி காயெல்லாம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்த காயை வச்சு நான் செய்கிறேன். அதான் காயெல்லாம் போட்டு ஒன் பை ஒன்னாக வதக்கி உருளைக்கிழங்கையும் போட்டு உப்பு, காரம் அதுதான் போ போட்டிருக்காங்க. போட்டு நல்லா மசிச்சு விடணும். காரங்கிறது சாம்பார் பொடி தான், வேறு ஒன்றும் இல்லை. கரம் மசாலா தூள் என்கிட்ட இல்லை, பொடி தீர்ந்து போச்சு. சரி நான் வந்து ம கரம் மசாலா ரொம்ப மைல்டாக தான் சேர்த்துக்குவேன், அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நிறைய போட்டுக்கலாம். வந்து கரம் மசாலா பொடியும் போட்டுக்கலாம், இல்லை ஹோல் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு பாருங்க, சூப்பராக வதங்கியிருக்கு. எடுத்து வச்சுட்டு தோசை ஊற்றணும். தோசை ஊற்றினோன்னே தோசை ஊற்றும் போதே நல்லா அந்த மசாலா ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. வீடு ஃபுல்லாக ஒரே வாசனை, நல்லா இருந்தது. அதுவே இந்த மசாலாவை கொட்டிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தோசையை வந்து அப்படியே நல்லா வேக விட்டு திருப்பி போடாமல் அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். எடுத்தால் சூப்பராக இருந்துச்சு தோசை. என் பையன் கேட்டான், அவன் வரும்போது ஊற்றி வச்சுட்டேன் அவனுக்கு. அவன் கேட்டான், அம்மா இது ஹோட்டல் தோசையா இல்லை வீட்டில் செஞ்சதா, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுதான் வந்து அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தேங்காய் சட்னியோட பரிமாறினேன். உங்களுக்கு சாம்பார் வச்சு பரிமாறினா இன்னும் நல்லாயிருக்கும். அதான் இப்போது அடுத்து ராகி களி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து அரிசி எடுத்துக்கணும். நான் தூய மல்லி அரிசி எடுத்திருக்கேன். அதான் ஒரு ஆளாக்கு வந்து ராகி மா பவுடர் எடுத்துக்கணும். ராகி மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். ஒரு ஆளாக்கு மாவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி. அரிசி ஏன்னா தொண்டையில் போய் பிடிக்கும் வெறும் ராகி மாவை வச்சு கிண்டினா. அதனால தான் அரிசி அரிசியை வந்து ஃபஸ்ட்டு கொதித்த உடனே அரிசியை போட்டு நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் இந்த ராகி மாவு கரைச்ச மாவை ஊற்றணும். ஒரு ஆளாக்கு மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பும் போட்டு. அதுதான். இப்போ இதில் வந்து நாலு டம்ளர், ஒரு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அப்புறம் மாவில் ரெண்டு டம்ளர் தண்ணி இருக்குது, ஆறு டம்ளர் அது போதும். அதை தவிர வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் தேவையில்லை. அதுதான். ஒட்டாமல் வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். காலையில் எழுந்திரிச்சி கோலம் போட்டேன். அப்புறம் வந்து A B C juice, amla, beetroot, coconut எல்லாம் வச்சு ஒரு இன்டர்நெட்டில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அது கொஞ்சம் நாளாக குடிச்சிட்ருக்கோம். ஏபிசி ஜூஸ் செஞ்சு நானும் என்னுடைய கணவரும் சாப்பிட்டோம். அதுதான். அதுவும் நல்லா இருந்தது. ஆனால் டெய்லி என்னால் குடிக்க முடியாது. ஒரு வாரத்தில் மூணு நாள் குடிப்போம். அப்புறம் ம மற்ற நாளில் வந்து ஒரு நாள் காஃபி அப்படி எடுத்துக்கிறது. இப்போ குளிச்சுட்டு வந்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறோம். அப்போ வந்து வெந்தய தொகையல் அரைச்சேன். வெந்தய தொகையல் வந்து உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூனு வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை, தேங்காய், பச்சை மிளகா, சாரி காஞ்ச மிளகாய், புளி, அப்புறம் பெருங்காயம், உப்பு, நல்லெண்ணெய், அவ்வளோதான். அந்த சாமான் தான். இப்போ வந்து வெறும் கடாயில் வந்து க வச்சு சூடு பண்ணிவிட்டு வெந்தயத்தை நல்லா சிவக்க வறுத்துக்கணும். அதுதான். மற்ற பொருளெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். இது மட்டும்தான் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும், வெந்தயத்தை மட்டும்தான். இப்போ உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு அதெல்லாமும் வறுத்துட்டோம். வறுத்துட்டு அதிலே கொஞ்சம் பெருங்காய பொடி, பெருங்காய பொடி வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. கட்டி பெருங்காயமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பெருங்காய பொடி செய்வேன். அதுதான். பெருங்காய பொடி போட்டு மிளகா, புளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதையும் அந்த வெந்தயம் கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கிளாஸ் பவுலு, அதிலேயே கொட்டிட்டு அப்புறம் திரும்ப கருவேப்பிலையை கொஞ்சம் வதக்கணும். ஏன்னா தண்ணி ஊற்றி கழுவிருக்கோம் இல்லையா, அந்த இது இருக்கும், அதனால தான். அதில் கருவேப்பிலையை வதக்கிட்டு தேங்காய், கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு ட்ரையாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லா மசியும். ஊற்றி அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் ராகி க கூழ் நைட்டு செஞ்சோம் இல்லையா, அந்த கூழை நல்லா வந்துருந்துச்சு, நல்லா அருமையாக இருந்துச்சு. அதை எடுத்து அதில் கொஞ்சம் தயிர் போட்டு நல்லா அழகாக வந்து பிசைஞ்சு வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாமும் போட்டிருந்தோம். போட்டு சாப்பிட்டோம். சில பேர் ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி டம்ளரில் வச்சு குடிப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுட்டு ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்டேன். அதுதான். இல்லை சின்ன வெங்காயம் தான் போட்டேன். இல்லைன்னா பெருசு போடலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து அந்த வெந்தய தொகையலோடு சேர்த்து சாப்பிட்டப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுதான். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வெந்தய துவையலும் இந்த ராகி களியும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுதான். வாங்க.